ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்கள் நலனையும் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் நலனையும் எங்களுக்கு நீங்கள் தெரியப்படுத்தலாம் கமெண்ட் செக்ஷனில். இன்றைய தினம் நமது ராசிக்கு ஞாயிற்றுக்கிழமை என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என்ற பொதுவான நமது ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ராசி பலன்களை நீங்கள் ரெண்டு வழியில வந்து பார்த்துக்கலாம் நண்பர்களே. கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேஷம் முதல் meenam வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ அந்த ராசிக்கு நே நேம்க்கு நேராக இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணிட்டு அயம் thulam, அயம் kanni அந்த மாதிரி இருக்கு இல்லையா, அந்த லிங்கில் கிளிக் பண்ணி நீங்கள் வந்து உங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம். உங்கள் குடும்ப உறுப்பினருடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம், அல்லது நண்பர்களுடைய ராசி பலன்களை கூட விருப்பப்பட்டால் பார்த்துக்கலாம். இரண்டாவது வழி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சாதாரணமாக யூடியூப் ஓப்பன் பண்ணிட்டு அதுக்கப்புறமாக அந்த சர்ச் பாக்ஸ் மேலே இருக்கு இல்லையா, அதில் நீங்கள் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசி பலன்களுக்கு முன்னாடி அட் அயம் அப்படின்றத சேர்த்தி உங்கள் ராசி பேரை வந்து நீங்கள் டைப் பண்ணுங்க. உதாரணத்துக்கு துலாம்க்கு அட் அயம் thulam அப்படின்னு போட்டுட்டு நீங்கள் சர்ச் பட்டன் கொடுத்தீங்க அப்படின்னா நமது ராசி பலன் சேனல் வரிசையாக வந்துடும். thulam ராசி பலன் சேனலில் நீங்கள் கிளிக் பண்ணிட்டு thulam உண்டான பார்த்துக்கலாம், அல்லது மற்ற ராசி பலன்களையும் இதே மாதிரி நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம் நண்பர்களே. ஸோ இதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. எல்லா விதமான ராசி பலன்களும் நமக்கு தனித்தனி வீடியோவில் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நீங்களும் அதை பார்த்து பலன் பெறலாம். நீங்கள் தாராளமாக உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடலாம் நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. சிம்பிளான ரெண்டு டெக்னிக்கை யூஸ் பண்ணி உங்கள் வாழ்க்கையை நீங்கள் ஹேக் பண்ணிக்க முடியுங்க. உங்கள் வாழ்க்கையை மிக மிக சிறப்பானதாக மாற்றிக்கணும் அப்படின்னா சித்தர்கள் வாக்கியம்படி இரண்டு விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க. முதலாவதாக மனசார கூட யாருக்கும் எந்த தீங்கும் நினைக்கக்கூடாதுங்க. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும், குறுக்கு வழி யோசிக்கக்கூடாது. இது இரண்டை மட்டும் ஃபாலோ பண்ணீங்கன்னா வாழ்க்கையில சகல விதமான ஐஸ்வர்யம் உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தின ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் இருபத்தி ஆறாம் தேதி பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மாசி மாதம் பதினான்காம் நாள். இன்றைய தினம் கிருத்திகை தினங்க. எனவே இன்றைய தினமும் நேற்றைய தினத்தை போல முருகன் வழிபாட்டிற்கு உகந்த நாள். இன்றைய தினத்திற்கான நமது தனுசு ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு காணும் பொழுது, இன்றைய தினம் ராசி அதிபதியானவர் வலுவாக ராசிக்கு நான்காம் இடத்தில் சிறப்பான வகையில் அமர்ந்துள்ளார். மிகச்சிறப்பான ஒரு நல்ல வலுவான நிலையில் அவர் இருக்கிறாருங்க. இது தவிர ஆறு குடைவன் உச்சம் பெற்று காணப்படுகிறார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது தனுசு ராசி அன்பர்களுக்கு நீங்கள் என்ன எதிர்பார்க்கிறீங்களோ அந்த வருமானங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இருக்கு நண்பர்களே. உங்களுக்கு வருமானங்கள் நீங்கள் நினைத்தபடி வர்றதுனால கண்டிப்பாக உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். இன்றைய தினம் சில வியாபார கான்ட்ராக்ட்ல புதிய ஒப்பந்தங்கள்ல நீங்க சைன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதனால தொழில் வளம் இன்றைய தினம் மிக மிக சிறப்பாக அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் மிக மிக சிறப்பான ஒரு நாளாக இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் புதிய முயற்சிகளை தாராளமாக வியாபாரம் சம்பந்தமாக ஏற்படுத்திக் கொள்ளலாம். உங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய பஞ்சாயத்துக்கள், வம்பு வழக்குகள்ல இப்பொழுது உங்களுக்கு சாதகமான நல்ல சூழ்நிலைகள் அமையக்கூடிய வாய்ப்புகள் சிறப்பாக அமைந்திருக்கு நண்பர்களே. எனவே அதையும் நீங்கள் இன்றைய தினம் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களை நல்ல நிலைக்கு உயர்த்தக்கூடிய வகையில் சுய மேம்பாட்டு திட்டங்கள்ல நீங்க உங்க சக்தியை செலவிடுவீங்க. நீண்ட காலமாக நிதி நெருக்கடி இருந்த சந்தித்தவங்க வந்து இன்னைக்கு கொஞ்சம் பணம் வருமானங்கள் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கண்டிப்பா அது பல சிக்கல்களை உங்களுக்கு தீர்க்கும். இன்றைய தினம் வீட்டுல சில சுபகாரியங்கள், சடங்குகள் நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களது மனம் கவர்ந்த காதலர் செய்த முந்தைய தவறுகளை நீங்கள் மன்னிக்க வேண்டியது அவசியங்க. அப்படி மன்னிப்பதன் மூலமாக உங்களது காதல் வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக கண்டிப்பாக மாறுங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலர் அவரோட நேரத்தை அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணல, போதுமான டைம் வந்து ஒதுக்கல அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் அலுவலக பணிகளில் சாதகமான ஒரு நாளுங்க. உங்களுக்கு தே தேவையான அனைத்து உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல ஆதரவு பெருகும். இன்றைய தினம் உங்களுக்கு போதுமான ஓய்வு நேரங்கள் கிடைக்குங்க. அந்த மாதிரி ஓய்வு நேரங்கள் ரொம்ப ரொம்ப விலை மதிப்பில்லாத ஓய்வு நேரமாக இருக்கும். எனவே அதுல நீங்க தேவையில்லாத விஷயங்களை செய்து அதை வீணாக்கக்கூடாது நண்பர்களே. அட்லீஸ்ட் தூங்கி எந்திரிச்சாலாவது உடம்புக்கு உங்களுக்கு நல்ல ஆரோக்கியம் பெருகும். ஆனா பகல்ல தூங்க வேண்டாம். நீங்கள் முடிந்த அளவுக்கு தேவையான ஒரு நல்ல ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளோடு செயல்படுங்கள். இன்றைய தினம் நீங்கள் வலுவான ஒரு காரியத்தை செய்யறதுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு சக்திசாலியாக இன்றைய தினம் காணப்படுறதுனால உங்களை நல்ல வகையில் உணர உயர்த்தக்கூடிய வகையில் நல்ல சிறப்பான செயல்கள் இன்றைய தினம் பிளான் பண்ணி செய்யுங்க. இன்றைய தினம் முக்கியமாக நீங்க செய்யக்கூடாதது கடன் வாங்கக்கூடாதுங்க. எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, நீங்கள் கடனே வாங்காம இருக்கிறது தான் உங்களுக்கு பெட்டர் ஆப்ஷன். கடன் வாங்கினீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது பெரிய செலவாக அமைந்துவிடும். அது காணாமலே கரைந்து போய்விடுங்க. அதனால அகலக்கால வைக்க வேணாம். என்ன இருக்கோ உங்ககிட்ட இருக்கிறத வச்சு மேனேஜ் பண்ணிக்கோங்க. புதுசாக கடன் வாங்கி நீங்க எந்த விதமான புதுசாக நீங்க எதுவும் வாங்குறதோ அல்லது புதுசாக தொழில் ஆரம்பிக்கிறது போன்ற வேலைகளும் இன்னைக்கு செய்ய வேண்டாம். உங்ககிட்ட கையில இருக்கக்கூடியதை வச்சு நீங்க என்ன வேணா மேனேஜ் பண்ணிக்கலாம். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப வெற்றிகரமான ஒரு நாளா உங்களுக்கு அமைச்சுக்கொள்ள முடியுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் மஞ்சள் நிறத்தையும் குங்கு குங்குமப்பூ கலரையும் யூஸ் பண்ணலாங்க. மஞ்சள் மற்றும் குங்குமப்பூ இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர்ஸ் அமையும். மேலும் நம்பர் ஃபோர் நான்காம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருங்கள். அப்போதுதான் உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கிடைக்கும் நண்பர்களே. எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது தனுசு ராசி நண்பர்களே யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு உங்களது உடன் பிறந்தவர்கள் மூலமாக மகிழ்ச்சியான நல்ல சுச்சுவேஷன்ஸ் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சகோதர சகோதரிகள் எல்லாருமே இன்னைக்கு உங்களுக்கு உதவி செய்வாங்க. நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படுங்க. எனவே சந்தோஷமாக அவர்கள் மூலமாக நீங்க இருப்பீங்க. உங்களுடைய முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் சரி, அதில் இருக்கக்கூடிய தடைக்கற்கள் என்ன அப்படின்றத இன்னைக்கு நீங்க தெரிஞ்சுக்குவீங்க. ஸோ உங்களுக்கு அடுத்த கட்டத்திற்கு போவதற்கான அடுத்த ஸ்டெப்பை நீங்க எடுத்து வைக்கிறதுக்கான நல்ல வாய்ப்புகள் அதன் மூலமாக இருக்கும். தடைக்கற்களை அகற்றுவதற்கான நல்ல வாய்ப்புகள் உருவாகும். எனவே ட்ரை பண்ணக்கூடிய விஷயங்கள்ல இன்னைக்கு இருக்கக்கூடிய தடைக்கற்கள் நீங்க தெரிஞ்சுக்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய ஒரு விஷயமாகும் நண்பர்களே. இந்த தினம் நல்ல ஒரு புரிதல் இன்னைக்கு ஏற்படும். இந்த தினம் பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு கொஞ்சம் நீங்க அனுசரித்து போறது அவசியம் நண்பர்களே. அலுவலக பணிகள் அதன் மூலமாக உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை அமையும். உங்களுக்கு இருக்கக்கூடிய வம்பு வழக்குகள், உங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய அனைத்து கோர்ட் கேஸ் சம்பந்தமான விஷயங்களிலும் நீங்கள் இப்பொழுது சாதகமான முடிவை பெறுவீங்க. உங்களுக்கு எதிரான பஞ்சாயத்துகள் இன்னைக்கு உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே இந்த தினம் கண்டிப்பாக உங்களுக்கு மனமகிழ்ச்சி அதிகரிக்கும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க நண்பர்களே, சூப்பராக இன்னைக்கு அமையும். இன்றைய தினம் உத்திராடம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு மகிழ்ச்சிகளை அதிகரிக்கக்கூடிய வகையில் நல்ல ஒரு மேன்மையான நாளுங்க. கற்பனை சார்ந்த துறையில் யாரை நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு லக்கியஸ்ட் டேவா இன்னைக்கு அமையும். நல்ல ஒரு முன்னேற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கு. வியாபாரங்கள் சிறப்பாக அமையுங்க. வியாபாரத்தில் எதிர்பார்த்தபடி உங்களுக்கு புதிய கான்ட்ராக்ட்ல நீங்க சைன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் தன்னம்பிக்கையோடு செயல்படுவீங்க. அது உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை அமைத்து தரக்கூடிய வகையில் உங்களுக்கு மனநிறைவை ஏற்படுத்தி தரும். எனவே இன்றைய தினம் தன்னம்பிக்கை நிறைந்த ஒரு நாள், முன்னேற்றம் நிறைந்த ஒரு நாளாக உங்களுக்கு அமையும். மேன்மையான நாளுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.